Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி masala poori. Chaat ஐட்டம்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் மசாலா பூரிங்கிறது அதனுடைய ஃப்ளேவருக்காகவே எல்லாருக்குமே உடனே அதை சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கும். ஆனால் கடையில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் வீட்லேயும் செய்ய முடியுமான்னு நினைப்போம். ஆனால் வீட்லேயும் கடையில் கிடைக்கக்கூடிய ரோட் சைடில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் வீட்லேயும் செய்யலாம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் வந்து ஒரு கப்பு உலர் பட்டாணியும் ஹாஃப் கப்பு அளவுக்கு வெள்ளை பட்டாணியும் சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து காலையில் எழுந்துச்சி ஊற போடுறதால ஹாட் வாட்டர் ஊற்றி ஒரு ஃபைவ் ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு குக்கரில் வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் அதே தண்ணியோடய சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடிட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதில் வந்து ஒரு க ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் எடுத்து ஒரு கிணத்துல தனியாக எடுத்து வச்சுருங்க, அது மசாலாக்காக. மீதி உள்ள இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த வெந்த பட்டாணியை வந்து ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் லைட்டாக வந்து மசிச்சு எடுத்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு என்னென்ன மசாலா அரைக்கலாங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நான் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து நல்லா நறுக்கி வச்சிருக்கிறேன். இதுதான் நம்ம மசாலாக்காவும் அப்புறம் அரைக்கிறதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். அந்த வெங்காயத்துலேருந்தே கொஞ்சம் போல் வெங்காயமும் கொஞ்சம் போல் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஜீரகமும் சோம்பும் அரை டீஸ்பூனும் ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு ஒரு சின்ன அன்னாசி பூவும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் புதினா கொத்தமல்லி ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பட்டாணி, அதையும் கொஞ்சம் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கும் பட்டை கிராம்பு பிரிஞ்சி இலை கொஞ்சம் ஜீரகமும் சோம்பும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்கிறதுல கொஞ்சம் மசாலா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்துப்போம் இல்லையா, மீதி வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு மூடியை வச்சு மூடிட்டு ஃப்ளேமை சிம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்த்தோம்னா தக்காளி வந்து சீக்கிரம் நம்மளுக்கு வதங்கி கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்துட்டு அது கழுவி ஊற்றின தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாவோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூளும், சாட்டு மசாலாவும் ஆம்ச்சூர் பவுடரும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற பட்டாணியையும் நல்லா இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மசாலா வந்து தண்ணியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த பட்டாணியும் நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சுனாலே சூப்பராக நம்மளுடைய வந்து masala poori வந்து ரெடி ஆயிரும்.
இப்போ நம்மளுக்கு மசாலா பூரியோட மசாலா ரெடி ஆயிருச்சு. கடையில் வந்து நம்ம எப்படி சாப்பிடுவோம்னா, ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி மசாலா பூரியை உடச்சி போட்டு அதில் குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம் இல்லையா? அதுக்கு வந்து இந்த மாதிரி பாப்படு வந்து கடையில் கிடைக்கும். பானிபூரி பாப்படுங்கிறதே கடையில் கிடைக்கும். அதை வாங்கி இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சாச்சுன்னா புசு புசுன்னு சின்ன சின்ன பூரி மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிரும். இதை வா நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து இந்த பூரியை உடச்சி போட்டு மேலே இந்த பட்டாணி குழம்பு ஊற்றிட்டு கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் வேணும்னா சேவ் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் மாதிரி பாய் அண்ட் thank you.